Welcome to Thanu cooking. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சோண்டு சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். அப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன், பட்டை சோம்பெல்லாம் அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன பெரிய பல்ல பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கலாம், வதக்கணும். அதோட நாலு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறம் தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் தான் அடித்து அதில் சேர்த்துக்குவேன். அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ தக்காளி பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அடிக்காமல் அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா பீஸ் பீஸாக போட்டோம்னா அது அப்படியே தோல் தோலாக இருக்கும். இது மாதிரி அடித்து போட்டோம்னா அதோடைய சாதத்தோடைய எல்லாம் கலந்துரும், டேஸ்ட்டும் நல்லா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா பச்சை மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வதக்கிக்கணும். நான் இப்போ இந்த கப்பால் தான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி வச்சோம்னா போதும். இதை இப்போ களைஞ்சி எடுத்துக்குவோம். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா வதங்கி பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெந்நீரில் வெந்நீரை கொதிக்க வச்சு மீன் மக்கர் போட்டு நல்லா அலசிட்டு புளிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீன் மக்கர் போட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ற போது செம சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் மீன் மக்கரும் சேர்த்து செய்கிறாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பச்சை கொத்தமல்லி புதினா, இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் பிரியாணி மசாலாவும் இதில் சேர்த்துக்குவோம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவு நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். இதால் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நான் குக்கரில் தான் மாற்றி வைக்க போகிறேன். அதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து இதை மூடி போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். உங்கள் அரிசியை பொறுத்து நீங்கள் என்னன்னு பார்த்துங்க. நான் வாங்குகிற அரிசி கர்நாடகா பொன்னி தான் வச்சுருக்கேன், அதுக்கு ரெண்டு விசில் போதும். இந்த இப்போ தக்காளி சாதம் செஞ்சோமா, இந்த பாருங்க பல பழன்னு சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு கம கமன்னு. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். மத்தியானம் சாப்பாடு என்னன்னு பார்ப்போம் வாங்க. தக்காளி சாதம் பொல பொலன்னு தக்காளி சாதம் செஞ்சாச்சு. அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு. இந்த தக்காளி சாதத்துக்கும் கத்திரிக்காய் தொக்குக்கும் செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.